கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. ஒரு வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புத்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் அதன் ஐந்தாம் வசனம். கர்த்தராகிய ஆண்டவர் இந்த எலும்புகளை நோக்கி, இதோ நான் உங்களுக்குள் ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது உயிரடைவீர்கள். பாருங்க, இந்த வசனம், இந்த எசேக்கியேல் தீர்க்கதரிசி காண்கிறதான தரிசனம் நம் அனைவருக்கும் அறிந்த ஒரு காரியம். என்ன நடக்கிறது? தேவன் எசேக்கியேல் தீர்க்கதரிசியை எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கிற்கு கொண்டு செல்லுகிறார். ஒரு பெரிய பள்ளத்தாக்கு முழுவதும் உலர்ந்து போன எலும்புகளாக காணப்படுகிறது. எல்லாமே மனித எலும்புகள் என்று பார்க்கிறோம். அந்த எலும்புகள் ஒரு கூடு போல ஒரு உருவத்தில் இல்லாம ஒரு எலும்பு கூட்டினுடைய கை எலும்பு ஒரு விதம் ஒரு ஒரு இடத்துலையும், கால் எலும்பு ஒரு இடத்துலையும் மொத்தமாக சிதறடிக்கப்பட்டு உலர்ந்து போன, அதாவது மரித்து பல நாட்கள் ஆகியிருந்தா எந்த அளவுக்கு ட்ரையாக மாறி இருக்குமோ அந்த அளவுக்கு உலர்ந்து போன எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கு. அந்த பள்ளத்தாக்குக்கு ஆண்டவர் எசேக்கியேல் தீர்க்கதரிசியை கொண்டு போய் நிறுத்தி தீர்க்கதரிசியை பார்த்து கேட்கிறார், எசேக்கியேலே, இந்த எலும்புகள் எல்லாம் உயிர் அடையுமா அப்படின்னு சொல்லி. எசேக்கியேலுக்கு பதில் சொல்ல ஒன்றுமே இல்லை. அவர் ஒன்றே ஒன்று சொல்கிறாரு, ஆண்டவரே நீங்கள் அறிவீங்கப்பா அப்படின்னு. அதுக்கு என்ன அர்த்தம்? நீங்கள் நினச்சா உயிரடையும்பா அப்படி எசேக்கியேல் சொல்லி நிற்கும் பொழுது தேவன் சொல்லுகிறார், இவைகள் உயிரடைய போகிறது. எப்படி உயிரடைய போகிறது தெரியுமா எசேக்கியேல்? இவைகளுக்குள்ள நான் ஆவியை பிரவேசிக்க பண்ண போகிறேன். ஆவி இவர்களுக்குள் வருகிறதுனால இவர்கள் உயிரடைய போகிறார்கள் என்று சொல்லி கர்த்தர் அந்த எலும்புகளை பார்த்து பேசினார். அவ்வண்ணமாகவே ஆவியை கர்த்தர் பிரவேசிக்க பண்ணின போது அந்த எலும்புகள் எல்லாம் தன் தன் எலும்புகளோடு சேர்ந்து கொண்டு அவைகள் மேல் நரம்பும் தசையும் உண்டாகி ஜீவன் உண்டாகி அவைகள் மகா பெரிய சேனையாக கர்த்தருக்காக எழும்பி நின்றது என்று சொல்லி நம்ம இந்த வசனங்களில் வாசிக்கிறோம். அதே போல இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் இப்படி சொல்லலாம், என் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஆவிக்குரிய வறட்சியை நான் பார்க்கிறேன். நான் ஆண்டவரத்தில் பழகி பேசி ஜெபம் பண்ணி உபவாசித்து நான் ரட்சிக்கப்பட்ட ஆரம்பத்தில் கர்த்தரிடத்தில் இருந்தது போல ஒரு மனமகிழ்ச்சியான நாட்களை பார்த்து ரொம்ப நாளாயிடுச்சு, ரொம்ப ட்ரையாக இருக்குது, என் ஆவிக்குரிய வாழ்க்கையில் மிகப்பெரிய வறட்சி இருக்கிறத நான் பார்க்குறேன். மறுபடியுமா நான் எழும்பி என்னுடைய முந்தின ஸ்தானத்தில் நிற்க முடியுன்ற நம்பிக்கையே எனக்கு இல்லை. இப்படி யாராவது நீங்கள் சொல்லி கொண்டிருப்பீங்கன்னா மறுபடியுமா இதே போல் எத்தனை முறை நான் விழுந்து விழுந்து எழுவேன், இந்த முறை எனக்கு ஆண்டவர் ஹெல்ப் பண்ண வருவாரா, இந்த முறை அவ்வளோதான், என்னுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப் இப்படியே முடிய போகுதா, இப்படி ஏதாவது தவிப்போடு கூட இந்த காலை வேளை இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பீங்கன்னா உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் தெரியுங்களா? நான் ஆவியை உங்களுக்குள் பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது உயிரடைவீர்கள். பாருங்க, இந்த இது பள்ளத்தாக்கு தான், ரொம்ப ட்ரையாக மாறி இருக்கு. ஆனால் எப்படி அன்னைக்கு யோசபாத் ராஜாவுக்கு சொல்லப்பட்டது, இந்த பள்ளத்தாக்கு எங்கும் தண்ணீரால் நிரப்பப்படும் என்று சொல்லி, அதே போல் இங்கே எசேக்கியேல் தீர்க்கதரிசிக்கு சொல்லப்படுகிறது, நான் ஆவியை பிரவேசிக்க பண்ணும் பொழுது பள்ளத்தாக்கு எங்கும் இருக்கக்கூடிய அந்த எலும்புகள் எல்லாம் மீண்டுமாய் உயிரடையும் என்று சொல்லி. ஒருவேளை இந்த spiritual dryness ஒரு பெரிய பள்ளத்தாக்கின் அனுபவமாக உங்களுக்கு இருக்கலாம். ரொம்ப நான் லைஃப்பில் டவுனாக ஃபீல் பண்ணுறேன், ரொம்ப தாழ்வாக இருக்குது எனக்கு, என்னால் என்னையே மன்னிக்க முடியல, நான் என் நான் ஒரு குற்ற உணர்வோடவே நான் வாழ்ந்துட்டுருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லுவீங்களான்னா, இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் வருத்தப்படாதீங்க. இந்த உலர்ந்த தன்மையை மாற்றுகிற பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையை உங்கள் மேல் பொழிய பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கே உங்களுடைய spiritual dryness மாறுகிற நாளாக இருப்பதாக. தேவன் இந்த நாளில் தம்முடைய பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை அளவில்லாமல் உங்கள் மேல் ஊற்றுவாராக. தாம் சொன்ன வார்த்தையின்படியே அவர் என்ன சொன்னார்? ஆவியை உங்களுக்குள் பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது உயிரடைவீர்கள். மீண்டுமாக உங்கள் முந்தின ஆவிக்குரிய ஸ்தானத்தில் நீங்கள் அந்த ரட்சிப்பினால் அந்த ஃபர்ஸ்ட் லவ், அந்த ஆதி அன்பை தேவனுக்கு எப்படி காண்பித்து தேவனோடு உறவாடி வாழ்ந்தீங்களோ அதே அன்பை மீண்டுமாய் நீங்கள் தேவனிடத்தில் காட்டுகிற நாட்களை கர்த்தர் உங்களுக்காக கொண்டு வருகிறார். அதற்காக அவர் செய்ய போகிறது என்ன தெரியுங்களா? பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை அளவில்லாமல் உங்கள் மேலே கொடுக்க போகிறார். அந்த அபிஷேகத்தின் நிறைவுனால நீங்கள் இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் பார்த்த உலர்ந்த தன்மைகள் எல்லாம் மாறப்போகிறது. நீங்கள் ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்தில் வாசிக்கிறது போல வனாந்திரத்தில் வனாந்திரம் செழித்து கடுவெளி பூத்து புஷ்பத்தை போல செழிக்குமா. அதாவது வனாந்திரம் அது, அங்கே தண்ணீர் இல்லாமல் வறட்சியாய் மாறி இருக்கிற இடம் அது. ஆனால் அது எப்படி ஆக போகுதா, அதாவது காடு போல் அது செழிக்க போகிறதா, லீபனோனை போல் அது மாறப்போகிறதா. எதனாலன்னு கேட்டால், எப்பொழுது அது நடக்கும்னு கேட்டால், உன்னதத்திலிருந்து ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும். ஆவி ஊற்றப்படும் பொழுது வனாந்திரத்தில் மேய்ச்சல் உண்டாகும். ஆவி ஊற்றப்படும் பொழுது வனாந்திரம் செழிக்கும், லீபனோனை போல மாறும். பாருங்க, அப்போது நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் ட்ரைனஸை மாற்றுகிற ஒரே வழி பரிசுத்த ஆவியின் அபிஷேகம். தேவன் இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார், அந்த அபிஷேகத்தை நான் நிறைவாய் கொடுக்க போகிறேன். என் பிள்ளைங்க யாரெல்லாம் இப்படி அந்த ஸ்பிரிச்சுவல் ட்ரைனஸ்னால, ஆவிக்குரிய வறட்சினால அவங்க கஷ்டப்பட்டு குற்ற உணர்வோடு என்னை சந்திக்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறாங்களோ, எல்லாருடைய வாழ் வாழ்க்கையிலையும் அபிஷேகத்தை கொடுத்து அவங்கள மீண்டுமாய் முந்தின ஸ்தானத்தில் நிறுத்த போகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் பள்ளத்தாக்கு நீரூற்றாய் மாறுகிற அனுபவம் உங்களுக்கு உண்டாக போகிறது. இந்த ஆவிக்குரிய வறட்சியை நீங்கள் மறக்கத்தக்கதாக நீங்கள் அந்த செழிப்பின் நாட்களை, கிறிஸ்துவோடு கூட மகிழுகிற நாட்களை, பரிசுத்த ஆவியின் நிறைவுல தேவனோடு உறவாடுகிற நாட்களை கர்த்தர் மீண்டுமாய் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே நீங்க யாராக இருந்தாலும் அந்த அபிஷேகத்துக்காக கேளுங்க. ஆண்டவரே, நீங்க கொடுத்த வாக்கின்படி உங்க அபிஷேகத்தினால என்னை நிரப்புங்கப்பான்னு ஒரே ஒரு வார்த்தை கேளுங்க. அந்த அபிஷேகம் அளவில்லாமல் உங்களை நிரப்பும். நீங்க மீண்டுமாய் கர்த்தருக்காக எழும்பி உயிரடைந்து பெரிய சேனையாக கர்த்தருக்காக நிற்பீங்க. பெரிய காரியங்களை கர்த்தருக்காக செய்வீங்க. நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, வனாந்திரம் அப்பா செழித்து ஆண்டவரே லீபனோனை போல மாறத்தக்கதாக ஆண்டவரே இந்த பள்ளத்தாக்கில் இருக்கிற உலர்ந்த எலும்புகள் எல்லாம் உங்களுக்காக சேனையாய் நிற்க ஆண்டவரே ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன் என்று சொன்னீங்களே, உமது ஆவியோட அபிஷேகத்தை நிறைவாய் கர்த்தர் தருவீராக. இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரம்பத்தக்கதான அதிசயம் உண்டாவதாக. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாருடைய ஸ்பிரிச்சுவல் ட்ரைனஸையும் மாற்றுகிற அபிஷேகம் வெளிப்படட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம்ப்பா. அப்படி செய்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளுங்க. ஒருவராகிலும் ரட்சிப்பின் வாசனையை அப்பா மறந்து பின்மாற்றத்துக்குள்ள போகாதபடி கர்த்தர் காத்துக்கொள்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.